பழைய செங்கல் மாளிகை. இரவில் காற்று வீசும்போது பழைய ஜன்னல் கதவுகள் தானாக மூடி சத்தம் எழுப்பும். அந்த மாளிகைக்கு இதுவரையில் யாரும் செல்லவில்லை. ஆனால் நம்ம ஹீரோ கார்த்திக் அங்க போவதற்கு ஒற்றை காலில் அடம் பிடித்தான். ஆமாங்க, கார்த்திக் இளமையோட அழகு நிறைந்த ஒரு இளம் புகைப்பட கலைஞன். அவன் பல இடங்களுக்கு சென்று வித்தியாசமான புகைப்படம் எடுத்துக் கொள்பவன். இயற்கை நிறைந்த இடங்கள் சென்று அவன் புகைப்படங்களை எடுத்துக் கொள்வான். அவன் நண்பர்களிடம், மச்சான் நான் அங்க போகணும்டா, அப்படி என்னதான் இருக்கணும்னு போய் பார்க்கணும்டா என்று ஒற்றை காலில் அடம் பிடித்து தனது கேமராவுடன் அந்த பழைய மாளிகைக்கு சந்தோஷமான ஒரு கார்த்திக்காக சென்றான். மாளிகைக்குள் அவன் சென்ற சில நிமிடங்கள் அமைதியை மட்டுமே உணர்ந்தான். சுவர்களெங்கிலும் பழைய ஓவியங்கள், மேசைகள் எல்லாம் கிழிந்து தொங்கியபடி பலகைகள் காணப்பட்டது. உள்ளே இருந்து கருகிய வாசனைகள் வந்து கொண்டிருந்தன. கார்த்திக் மனது சற்று பயம் கொண்டாலும் கண்களில் அவன் காட்டிக்கொள்ளவில்லை. சற்று நேரத்தில் மேல்மாடியிலிருந்து ஒரு மெல்லிய சிரிப்பு அவன் காதுகளில் கேட்கத் தொடங்கியது. அது ஒரு பெண்ணின் சிரிப்பு என்பதை புரிந்து கொண்டான். அந்த சிரிப்பு வந்த திசையை நோக்கி படிக்கட்டில் தனது கால்களை முன்னெடுத்து வைத்தான். கையில் கேமராவுடன் மெல்ல மெல்ல ஏறத் தொடங்கியவனின் கால்கள் சற்று படபடக்க தொடங்கின. வெளியே பயமில்லாதவன் போல் காட்டிக்கொண்டாலும் மனதிற்குள் பயங்கள் இருக்கத்தான் செய்தது. மேலே ஏறியவன் தனது கேமராவை சரி செய்து கொண்டிருந்தவன் கண்களில் ஏதோ தென்படத் தொடங்கின. சற்று மிரண்டு போனான். மீண்டும் கேமரா லென்ஸை சரி செய்து பார்த்தான். மறுபடியும் அவன் லென்ஸில் வெள்ளை சேலையுடன் ஒரு அழகிய பெண் போய் வருவதை தெரிந்து கொண்டான். அவன் உடல் பயத்தால் பதைபதைத்துக் கொண்டன. அவன் கண்கள் சேலையுடன் வந்த அழகிய உருவத்தை தேடத் தொடங்கியது. அவளை எப்படியாவது பார்த்திட வேண்டும் என்ற வேகத்தின் தேடல் தொடங்கியது. அரண்மனையில் மேல்மாடி வரை சென்றான். சென்றவன் மனம் கொஞ்சம் சந்தோஷத்தில் துள்ளி குதித்தன. அவன் தேடிய அந்த அழகி மாடியின் அருகே நின்று கொண்டு கைகளை அசைத்து அழைத்து அன்பாக அழைப்ப அழைத்துக் கொண்டிருந்தாள். கார்த்திக்கும் அவள் தன்னை அன்பாக அழைப்பதாக எண்ணி இன்று அவளை அரவணைத்து ஒரு முத்தமாவது கொடுக்க வேண்டும் என்ற எண்ணத்தில் அருகே சென்றான். சென்றவன் அவளை இறுக கட்டி அணைத்து அவளை முத்தமிட்டான். அவ்வளவுதான். அதன் பின்னர் அவனுக்கு எதுவும் தெரியவில்லை. காலையில் அவனை தேடிய நண்பர்கள் மாளிகையின் தோட்டத்தில் கார்த்திக் குப்பர காம் குப்பர விழுந்து கேமராவுடன் விழுந்திருப்பதை கண்டனர். அவனை எழுப்பி எழுப்பும் போதுதான் அவனுக்கு புரிந்தது, நேற்று தான் நேற்று தான் கட்டியடக்க நினைத்தது அழகிய பெண்ணல்ல, அது ஒரு பேய் என்பது.